வரலாற்றுல எல்லாத்தையுமே இழந்த ஒரு சமூகத்தினுடைய ஐம்பத்தேழு மில்லியன்ல நாற்பத்தி ரெண்டு மில்லியன் தான் நீங்க பாவிச்சிருக்கீங்க. தொண்ணூறு மில்லியன் வவுனியாக்கு பாவிச்சிருக்கீங்க. மன்னார்ல அறுபத்தேழு அறுபத்தஞ்சு பாவிச்சிருக்கீங்க. பிடி ஆபீஸ்ல வந்து இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கீங்க. மிச்ச காசு அப்ப இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் போனா மிச்சம் எவ்வளவு? ஓ அதுல அறுபது எழுபது மில்லியன் இருக்கு. அப்ப அந்த எழுபது மில்லியனையும் பத்து நாளில் படையப்பா மாதிரி நீங்கள் எவ்வாறு செலவழிக்க போறீர்கள் என்பதை தயவு செய்து சொல்லவும். ஏனென்றால் இதுதான் எங்களுடைய வடக்கு மாகாண சுகாதாரத்துறை. நான் இதை நான் திருப்பியும் எழுப்பக்கூடிய காரணம் அடுத்த எலெக்ஷனுக்கு முதல் உதவும். அது தவிர இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த கருத்துக்கள் உதவும் என்பதாக உங்களுக்கு கேட்கிறேன். நீங்களே அதோட பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்ட் நாளைக்கு ஆல்ரெடி முடிஞ்சுட்டு நினைக்கிறேன். அதுக்கு சிறப்பு பரிசை கூட எங்களுடைய வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் போய் வேண்டி கொண்டு வந்ததாக நோட்டு புத்தகத்தில் நான் பார்த்தேன். அதை நான் அடுத்த முறை எங்களுடைய கௌரவ அமைச்சருக்கு தெரிவிக்கிறேன் என்றால், நாங்கள் சுகாதார அமைச்சு செலவழிக்கின்ற, அதாவது வந்து அலோகேட் பண்ணுகிற மொத்த பணத்தையும் ஐயா நீங்கள் இவ்வளவு பத்து வருஷத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது வீதம் பாவிச்சிருப்போம், நாற்பது வீதம் பாவிச்சிருப்போம். முக்கியமாக எங்களுடைய வைத்தியர் சங்கமூர்த்தி தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் பீடியாக இருந்த காலத்துல திருப்பி அனுப்பியிருக்கிறோம் முழு காசை. திருப்பி அனுப்பிட்டு இங்க சனம் போய் கேட்கலையே மருந்து இல்லை என்ற நான் சொல்றோம் கொழுப்புல போய் இப்ப கூட நீங்கள் ஒரு ஆபரேஷன் செய்வதற்காக ஒரு ஆதார வைத்தியசாலையில ஒரு மருந்து இல்லை என்று திருப்பி விடுகிறார்கள். இதன் மூலம் அரசாங்கத்தின் பேர் தான் பாதிக்கப்படுகிறது. இது ஒன்றுமே யாருமோ எந்த எம்பியையுமே பாதிக்கப்பட போவதில்லை. இதன் மூலம் அரசாங்கத்தினுடைய பேர் தான் பாதிக்கப்படுகிறது. இதற்குரிய பிஎஸ்எஸ்பி ப்ராஜெக்டுக்குரிய சகல டாக்குமெண்ட்ஸையும் அடுத்த முறை சப்மிட் சப்மிட் பண்ண சொல்லி தயவு செய்து கேட்போம்.
சரி, தவிப்பாளர் எது சொல்றீங்களா?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரோட கவனத்துக்கு, இதில் வந்து அலோகேஷன் பிஎஸ்எஸ்பியில் வந்து நானூறு மில்லியன், அதில் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப் டு டேட் முந்நூற்றி நாற்பத்தெட்டு தசம் ஒன்பது ஒன்று நாலு மில்லியன்.
மிச்ச பத்து நாள்ல அறுபது மில்லியன் பாய்க்கும்.
இல்லை, பில்ஸ் இன் ஹேண்ட் முப்பத்தி மூணு தசம் ரெண்டு ஆறு மில்லியன்.
ஓகே,
மொ மொத்தமாக கூட்டிக்க முந்நூற்றி எண்பத்தொரு மில்லியன் வந்துட்டுது. உங்களால் பத்தொன்பது மில்லியன் செலவழிக்கிறது ஒரு கஷ்டமான காரியம் இல்லையோ?
பத்து நாள்ல
இல்லை.
அதனாலதான் நான் சொன்னேன், இந்த தலையங்கங்கள் போடும்போது ஒவ்வொரு இயர் இயர் டைட்டிலோட போடுங்க. Two thousand twenty four, two thousand twenty five, two thousand twenty six கண்டு அதோட மொத்த டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல எவ்வளவு பெர்சன்டேஜ் போடுங்க. அப்பதான் ஐயா பார்க்கிறவர்களுக்கு தெரியும் இது இந்த வருடத்துக்குரியதல்ல, இது போன வருடத்துக்கு இல்லை, அது எதிர்ப்பு வருடத்துக்கு. நாங்கள் எப்ப எப்படி மக்களை ஏமாற்றுகிறோம் என்றால் ஒரு மூன்று லைன் போட்டுக் கொள்வோம். அந்த மூன்றையும் மொத்தமாக கூட்டி பார்த்தா நூறுக்கு கிட்ட இருக்கும். அப்போது இன்னும் மக்கள் நினைப்பார்கள் எல்லாமே செலவழிக்கப்படும். வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமூர்த்தி சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவகச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியில் இருந்த ஒரு பரந்தனிலிருந்து ஒரு ஆள் பஸ்ஸில் வந்து ரங்கி போய்க்கல அங்க ஒரு ஃபுல் பேக்ரவுண்ட் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது துருப்பு பிழையான விதத்துல செலவழிக்கிறது பீனைல் கோர்ட்ல ஒரு செக்ஷன் இருக்கு. அதை லோயர் இருந்து அவர் நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தை தெரிவிக்கும்.
சரி சரி சரி, இந்த உங்களோட பக்கத்தால் எது சொல்றீங்களா நீங்க?
சுகாதார அமைச்சர்.
கௌரவ கௌரவ அமைச்சர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ ஆளுநர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா கேட்ட கேள்விகள் சிலவற்றுக்கும் உங்கள் அனைவருக்கும் பதிலளிக்க விரும்புகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது ஐந்து நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். ஆறு பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் இறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸில் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும். மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேலும் ஐவருக்கும் அந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த பிறகுதான் நாங்கள் சரியாக கூற முடியும். ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை. இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. இரண்டாவதாக, போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து என்னுடைய ஆர்டிஹெச்எஸ் கிளினிக்கில் தொடங்கி இருபத்தைந்து வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ஜுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம்.
கதைக்கவே இல்லை.
நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்ல, அது உங்களோட ஆஃபீஸ்ல இந்த இல்லை.
இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களின் நை அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இடத்தில் இருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன். மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படுத்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படுத்தியிருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுகின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை, டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் ஐம்பது பேரை எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் இந்த சிறு தொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தை வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில விடுதிகளில் கடமையாற்றினார்கள்.
சுருக்கம் சுருக்கமாக ஷார்ட்டாக மட்டும் ஷார்ட்டாக மட்டும்.
இன்னும் தொண்ணூற்றி இரண்டு பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன. அவற்றையும் நீங்கள் நிரப்பித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
ஆ நன்றி.
என்னுடைய பெயர் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டிருப்பதாக.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களேன். என்னென்னா இப்போ மற்றும் சில விடயங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறது. அதை பேசிக்கொண்ட பிறகு பிறகு ஏனைய விடயங்களுக்கு அதில் பேசலாம்.
நன்றி ஐயா.
அடுத்ததாக.
அடுத்ததாக இந்த பிரதேச செயலாளர்கள் ரீதியாக நான் ஏற்கனவே கூட அந்த விடயம்.